இன்றைய மன்னா செப்பனியா 3வது அதிகாரம் 17வது வசனம். செப்பனியா 3:17. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். இந்த வசனத்துல ஒரு வார்த்தையை உங்களோடு வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். உங்களை குறித்து கர்த்தர் என்ன யோசிக்கிறார் என்று சில நேரங்களிலே உங்கள் மனதிலே ஒரு எண்ணம் வரும். கர்த்தர் என்னை குறித்து என்ன நினைக்கிறார்? கர்த்தர் என் மேல் நினைவாய் இருக்கிறாரா? கர்த்தருடைய இருதயத்துல நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு பதில், உங்கள் மேல் சந்தோஷமா இருக்கிறார், உங்களை குறித்து மகிழ்ந்திருக்கிறார், உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் கம்பீரமாய் களி கூறுவார். உங்களுடைய வாழ்க்கை கர்த்தருடைய இருதயத்துக்கு ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆகவே சோர்ந்து போகாதீங்க. அவருடைய அன்பு உங்களுக்கு இருக்கிறது. அவர் கம்பீரமாய் களி கூறுவார். உங்களை உருவாக்கினது நல்லது என்று நினைப்பார். உங்களை ரட்சித்தது நல்லது என்று நினைப்பார். உங்களை அபிஷேகித்தது நல்லது என்று நினைக்கிறார். ஆகவே கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை குறித்து மகிழ்ச்சியா இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களை குறித்து நீர் இப்படிப்பட்ட நினைவுகளை வைத்திருக்கிறக்காக நன்றி. நீர் எங்கள் மேல் கம்பீரமாய் மகிழ்கிறக்காக நன்றி. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. எல்லா பயத்தின் ஆவிகள், அவங்களை குழப்புகிற ஆவிகள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போகட்டும். மன உளைச்சலின் ஆவிகள், மன அழுத்தத்தை தருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகட்டும். குற்றப்படுத்துகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக. உம்முடைய ரத்தத்தினாலே மீட்டெடுத்திருக்கிறக்காக நன்றி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.